கர்த்தரும் அருமை இரட்சகருமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இனி சம்பவிக்கப் போவதை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனங்களாவன. பத்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனமாவது, என் ஜனங்களே உணர்வடையுங்கள், ராஜாதி ராஜா வருகிறார், நியாயத்தீர்ப்பின் நாள் வந்தது, என் நான் என் ஜனங்களை நியாயந்தீர்க்கும் நாள் வந்தது, சபையில் நியாயத்தீர்ப்பு தொடங்கும் காலம் வந்தது. முதலில் என்னை அறிந்த ஜனங்கள் மத்தியில் நியாயத்தீர்ப்பு, பிற்பாடு என்னை அறியாத ஜாதிகள் மத்தியில் நியாயத்தீர்ப்பு. என் ஜனங்கள் முதலாவது சுத்திகரிக்கப்பட வேண்டும், சபைகள் முதலாவது சுத்திகரிக்கப்பட வேண்டும். என் ஜனங்களே உணர்வடையுங்கள், நித்திய நியாயத்தீர்ப்பு கடந்து வருகிறது. சபை ஒன்றுதான் பாதுகாப்பு. சபை இருபத்தி நாலு மணி நேரம் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அந்த நாட்கள் வரத்தான் போகிறது. சபை இருபத்தி நாலு மணி நேரங்களும் இயங்கும் நாட்கள் வரப்போகிறது. வனாந்தரத்தில் கொள்ளிவாய் சர்ப்பங்களினால் கடிபட்டவர்கள் வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து சுகம் பெற்றது போல என் நாமம் மற்றும் என் சபை மாத்திரம்தான் உங்களுக்கு அடைக்கலம். ஒரு கொடுமையான நியாய தீர்ப்பு தேசத்தின் மீது கடந்து வருகிறது. இந்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி அல்லது அடுத்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பகுதி நியாய தீர்ப்பின் காலம் நிறைவேறி வரும். கொடுமையான கடல் சீற்றங்கள் உண்டாகும். வித்தியாசமான சீற்றங்கள் சுனாமியை காட்டிலும் வித்தியாசமாக உண்டாகும். சமுத்திரத்தை இரண்டாக பிளப்பேன், கடலின் நடுவில் பாதை உண்டாகும் என்று ஆண்டவர் பேசியிருக்கிறார். அடுத்ததாக முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று தேசங்களுக்காய் ஆண்டவர் பேசின வார்த்தையாவது, ஆப்பிரிக்கா தேசங்களிலே கொடிய பஞ்சம் உண்டாயிருக்கும். அமெரிக்கா தேசத்தில் சஞ்சலமும் தவிப்பும் உண்டாகும். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் கடுமையான பொருளாதார வீழ்ச்சி மிகவும் ஆபத்தான நிலைக்கு செல்லும். ஐரோப்பா பேரழிவை சந்திக்கும். சோவியத் யூனியன் சிறைப்பட்டு போகும். எத்தியோப்பியா தேசத்தின் மேல் பஞ்சம் பெரிதாயிருக்கும். கடுமையான வறுமை, பொருளாதார நஷ்டம், கடுமையான பஞ்சம், அநேக தேசங்கள் உதவிக்கர நீட்ட வரும். வறுமை கொடிதாயிருக்கும். ஆஸ்திரேலியா மிதமிஞ்சி போகிறது. நான் இதன் சட்டைகளை உடைப்பேன், அதன் சட்டைகள் முடக்கப்படும். அநேக தேசத்தின் தலைவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். தேசங்களில் கடும் அமளியும் தவிப்பும் உண்டாகும். சிறு குழந்தைகள் பஞ்சத்தினால் தவிப்பார்கள். சிறு குழந்தைகள் சாப்பாடு இல்லாமல் மரிக்கிற சூழ்நிலை உருவாகும். அநேக இடங்களில் பொருளாதார வீழ்ச்சி என்ற இந்த வார்த்தைகளை மாறி மாறி கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். இந்திய தேசம் அமைதி இழந்து காணப்படும். ஆங்காங்கே கலகங்கள், புதிய புதிய பிரச்சனைகள் வேரூன்றி காணப்படும். மக்கள் அமைதி இழந்து தவிப்பார்கள். இருபத்தி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருச்சபைக்காய் கர்த்தர் பேசின வார்த்தையாவது, கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஜனம் ஆசீர்வதிக்கப்படும். மனுஷனை பிரியப்படுத்துகிறவனோ சபிக்கப்பட்டவனாய் இருப்பான். உறவினர்களையோ விசுவாசிகளையோ ஊழியர்களையோ பிரியப்படுத்துகிற ஜனம் அழியும். மனுஷனை பிரியப்படுத்தும்படி பலவிதமான துர் உபதேசங்கள் கடந்து வரும். அந்த போதனைகள் என்னிடத்திலிருந்து வந்தவை அல்ல. அநேக திருச்சபைகள் கள்ள உபதேசத்தினாலே நிரப்பப்படும். வித்தியாசமான போதனைகள் சபைக்குள்ளே பெருகும். விதவிதமான நூதன உபதேசங்கள் சபைக்குள்ளே பெருக ஆரம்பிக்கும். சபைகளுக்குள்ளே மறைமுக விக்கிரக ஆராதனைகள் பெருகிக் கொண்டு இருக்கிறது. அநேக ஜனங்கள் ஊழியனையும் ஊழியக்காரிகளையும் பிரியப்படுத்த விரும்புகிறார்கள், என்னை பிரியப்படுத்த விரும்பவில்லை. இதுதான் அந்த மறைமுக விக்கிரக ஆராதனை. ஊழியக்காரனுக்கும் ஊழியக்காரிக்கும் பிரியமாய் நடக்க விரும்புகிறவர்களை அல்லாமல் தேவனுடைய காரியங்களுக்கு அவர்கள் பிரியமாய் நடக்க வாஞ்சிப்பதில்லை. ஊழியனையும் ஊழியக்காரியும் பிரியப்படுத்த விரும்புகிறவர்களுக்குள்ளே ஆவியின் கனிகள் வெளிப்படாது, மாம்சத்தின் கிரிகள் மாத்திரமே வெளிப்படும். என்னை பிரியப்படுத்த விரும்புகிறவனிடம் மாத்திரமே ஆவிக்குரிய கனிகள், மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகள் வெளிப்படும். இரண்டாவதாக, தேவ பிள்ளைகளே, ஊழியர்களே, உங்கள் இல்லற வாழ்க்கையை சரி செய்து கொள்ளுங்கள். உங்கள் விவாகங்கள் தீட்டுப்படாதபடிக்கு தேவ பிள்ளையே, ஊழியக்காரர்களே, உங்கள் இல்லற வாழ்க்கையில் ஜாக்கிரதையாயிருங்கள். அநேக குடும்பங்கள் தீட்டுப்படும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. பிசாசு அநேக கிறிஸ்தவ குடும்பங்களை தீட்டுக்குள்ளாக கொண்டு போவது இந்த புதிய வருடங்களிலே நடக்கப் போகிறது. கணவன் மனைவி உறவிலே இருக்கிற தொய்வின் நிமித்தமாக சபை விசுவாசிகள், ஊழியக்காரருடைய குடும்பங்கள் தீட்டுப்பட போகிறது. விசேஷமாக ஊழியக்காரர்களின் குடும்பங்களை பிசாசு கண்ணி வைத்திருக்கிறான். அநேக ஊழியக்காரர்களுடைய குடும்பங்களுக்குள்ளே பிசாசு நுழைய இருக்கிறான். கணவன் மனைவி தனித்தனியே பிரிந்து இருந்து ஊழியம் மற்றும் பணிநேரங்கள் பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்குள்ளே பிசாசு அவர்களுடைய இல்லற வாழ்க்கையை கெடுக்கும்படியாக தீட்டான காரியத்தை பிசாசு அனுமதிக்க இருக்கிறான். ஊழியக்காரர்கள் மற்றும் விசுவாசிகள் குடும்பங்களை பந்தாட வேண்டும் என்று சொல்லி விவாக கடமைகளிலிருந்து விலகி இருக்கிற குடும்பங்களுக்குள்ளாக பலவித தீட்டான காரியங்களை பிசாசு உட்புகும்படியாக அவன் திட்டம் வைத்திருக்கிறான். ஒரு ஊழியத்தை கெடுக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தை கெடுத்தால் போதும், அந்த ஊழியம் கெட்டுவிடும். விசுவாசியே, ஊழியக்காரனே, இந்த புதிய வருடங்களிலே கணவனோ மனைவியோ இல்லாதபடி தனித்தனியே எங்கேயும் செல்லாமல் எச்சரிக்கையாயிரு. எந்த காரணமாய் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையும் கணவனும் மனைவியும் பிரிந்திடாமல் இருப்பது நல்லது. மூன்றாவதாக, திருச்சபைக்கு ஆண்டவர் பேசின தீர்க்க தரிசன வார்த்தையானது, ஆவிக்குரிய திருச்சபைகளே, ஆவிக்குரிய திருச்சபை தலைவர்களே, ஆவிக்குரிய தேவதாசர்களே, உங்கள் சபையின் மூத்த விசுவாசிகளை, ஊழியத்திற்கென்று நியமிக்கப்பட்டவர்களை நீங்கள் இன்னும் ஊழியத்திற்கென்று பிரித்து விடாமல் உங்கள் சுய லாபத்திற்கு அவர்களை உங்கள் சபைகளில் இருத்திக் கொள்கிறதுனாலே அவர்கள் நிமித்தம் சபைக்குள்ளாக பிரச்சனைகள் உண்டாகிறது, சபைகள் உடைகிறது. வளர்ந்த மூத்த விசுவாசிகளை, முழு நேர ஊழியத்திற்கு அர்ப்பணிப்பு உள்ளவர்களை தகுந்த நேரத்தில் பிரித்து அனுப்பாமல் இருக்கிற சபைகளிலே பிரச்சனைகள், கூச்சல்கள், குழப்பங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். திருச்சபை தலைவர்களே, மேய்ப்பர்களே, உங்கள் சொந்த லாபத்திற்காக, உங்கள் சொந்த காரியங்களுக்காக எனது திட்டத்தை நீங்கள் தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் யாருக்கு விரோதமாக நிற்கிறோம் என்று கூட தெரியாமல் நிற்கிறீர்கள். திருச்சபை தலைவர்களே, உங்களுக்கு எச்சரிக்கை. நீங்கள் எனக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். திரள் திரளாய் கூட்டம் கூடுகிற சபைகளை நான் வெறுத்தேன், வெறுக்கிறேன். அப்படிப்பட்ட சபைகள் இனி கைவிடப்படும். சபைகள் இல்லாத இடத்திலே சபைகள் உருவாக்குகிற ஊழியக்காரர்களை நான் மிகவும் நேசிக்கிறேன். சுயத்தை வெறுக்காத விசுவாசிகளை, ஊழியக்காரர்களை நான் கைவிடுவேன், வெறுத்து விடுவேன். கிராமங்களை நான் மிகவும் நேசிக்கிறேன். கிராமங்களை பொறுப்பெடுக்கிற ஊழியக்காரர்களை வானத்தின் பலகணி திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் நான் அவர்களை பன்மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்பது கர்த்தருடைய தீர்க்க தரிசனம். நான்காவதாக, இந்த புதிய வருடத்திலேயே இதுவரை இல்லாத அளவு திருச்சபைகளுக்குள்ளே கூச்சல்களும் குழப்பங்களும் உண்டாகும். அநேக சபைகளை பிசாசு குறிவைத்திருக்கிறான். திருச்சபைகளை ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவது அவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. ஆவிக்குரிய வீழ்ச்சி, பின்மாற்றங்கள் திருச்சபைகளுக்குள்ளே உண்டாகும். ஆகிலும் என் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கும் கை கொள்கிறவர்களுக்கும் மிகுந்த சமாதானம் உண்டு. நன்மையால் அவர்களை நிரப்புவேன். வேதத்தின்படியாக வாழ்கிறவர்களை நான் மிகவும் ஆசீர்வதிப்பேன். வேதத்தை அறிந்தும் உணர்ந்தும் வேதத்தின்படி வாழாதவரிடம் நான் கணக்கு கேட்பேன். அவருடைய பிள்ளைகள் என்னால் மறக்கப்பட்டு இருப்பார்கள், கைவிடப்பட்டிருப்பார்கள். வேதத்தை பேசுகிறவனோ பிரசங்கிக்கிறவனோ அல்ல, வேதத்தின்படி வாழ்கிறவனே என்னுடைய பிள்ளை. அவர்கள் சந்ததி என்றென்றும் ஆசீர்வதிக்கப்படும். வேதத்தை வாசிக்கிறவர்கள், பேசுகிறவர்கள், பிரசங்கிக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர்களை நான் வெறுக்கிறேன். வேத வசனத்தின்படி நீ வாழாமல் நீ வேதத்தை போதிக்கிறதுனாலேயோ வேதத்தை பிரசங்கிக்கிறதுனாலேயோ என் நாமத்தையே தூசிக்கிறாய். உனக்குள் ஆவி கனிகள் வெளிப்பட வேண்டுமே. வேதத்தை கைக்கொள்ளுக்குள்ளே ஆவிக்குரிய கனி, மனம் திரும்புவதற்கேற்ற கனி வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். கனிகள் இல்லாத வாழ்க்கை, ஊழியம் நான் வெறுக்கிறேன். மாய்மாலக்காரனே, உன் முடிவை நீ எண்ணிக்கொள். என் வேதத்தை கை கொண்டு ஆவிக்குரிய கனிகளோடு மனம் திரும்புவதின் கனிகளோடு நிறைந்தவனாக போதிக்கிறவனுக்காக தீவுகள் காத்திருக்கும். அப்படிப்பட்ட தேவ பிள்ளையே, ஊழியக்காரனை தேடிக்கொண்டே இருக்கிறேன். என் கண்கள் அப்படிப்பட்டவனை நோக்கி கொண்டிருக்கிறது. முப்பது பனிரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஐந்தாவதாக திருச்சபைக்கு வெளிப்படுத்தின காரியம் என்னவென்றால், ஜெபத்தில் அநேகர் செய்கிற தவறு. நான் செய்ய வேண்டிய காரியத்தை எனக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். நான் செய்ய வேண்டிய காரியம் எனக்கு மறக்கவில்லை, மறைக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. நீங்கள் நான் செய்ய வேண்டியது எனக்கு நினைவுபடுத்த வேண்டியதில்லை. நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை மாத்திரம் செய்யுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்தால் நான் செய்ய வேண்டியதை செய்வேன் என்பது கர்த்தருடைய வார்த்தை. அநேகர் இவ்வண்ணமாய் செய்தார்கள். அநேக ஜனங்கள் தாங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் நான் செய்ய வேண்டியதை நினைவுபடுத்துகிறார்கள். இதைத்தான் ஜெபத்தில் பயன்படுத்துகிறார்கள். நான் செய்ய வேண்டியதை நினைவுபடுத்துவது போல அநேகருடைய ஜெப விண்ணப்பங்கள் என்னை குற்றப்படுத்துகிறாய் இருக்கிறது. அவர்கள் அதை ஜெயிப்பதாக நினைக்கிறார்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்வதற்கான பலத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த தடைகளை மாத்திரம் உடைக்கும்படி ஜெபம் பண்ணுங்கள். அதற்கான கிருபைகளை என்னிடத்தில் கேளுங்கள். அதை செய்தால் மாத்திரம் போதும். வேதாகமத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை, தனிப்பட்ட வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற நான் வல்லமையுள்ள தேவன். வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்ததினால் ஆசீர்வாதம் வந்துவிடாது. நீங்கள் செய்வதற்கான வசனங்களை கடைபிடியுங்கள். வானத்தின் பலகைகளை திறந்து ஆசீர்வதிப்பேன் என்பது கர்த்தருடைய வார்த்தை. நீங்கள் என்னதான் வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபம் பண்ணினாலும் சரி, என் கண்களில் அதை முறுமுறுப்பாகத்தான் பார்க்கிறேன். தகப்பனிடம் பிள்ளை ஏனப்பா இதை செய்ய மாட்டேன் என்கிறீர்கள் என்று கேட்டால் அது முறுமுறுப்பு. தகப்பன் சொல்வதை செய்தால் பிள்ளைகளுக்கு தகப்பன் செய்ய வேண்டியதை செய்வான். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் என்னை நினைவுபடுத்துகிற ஜெபம் செய்யாதீர்கள். இன்றைக்கு அநேக இடங்களிலே வாக்குத்தத்தங்களை மாத்திரம் தான் செய்தியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாக என்னை கேலி செய்கிறார்கள், நிர்பந்தப்படுத்துகிறார்கள். நான் அதை விரும்புவதில்லை. முழுக்க முழுக்க நீங்கள் செய்ய வேண்டியதை நினைவுகூர்ந்தால் போதும். நான் சொல்வதற்கு மாத்திரம் கீழ்ப்படியுங்கள், எல்லாம் தானாய் நடக்கும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும்.